படம் நிஜமே நல்லா இருந்துச்சு. அர்ஜுன் தாஸ் வந்து ஒரு POOKIE அர்ஜுன் தாஸாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ரகடா பார்த்துட்டு இதில் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
லாஸ்ட் இயர் லப்பர் பந்து மாதிரி இந்த இயர் வந்து ஒரு ஃபேமிலியாக எல்லாரும் ஆடியன்ஸோட வந்து சிரிச்சு எமோஷ்னல் எல்லாமே கலந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வாட்ச் படம் ஃபார் ஃபேமிலி ஆடியன்ஸ்.
இது வந்து ஹீரோ நல்லா எடுத்திருக்காரு. ஏன்னா ஹீரோ வந்து வில்லன் கேரக்டரில் தான் நிறைய நடிச்சிருக்காரு. இது ஃபுல்லாமே அந்த கான்செப்ட்க்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாமே அவர் ஃபுல்லாமே இந்த ஸ்டோரி எல்லாமே ஓகே, குட், செம.
நல்லா இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தது மாதிரி இல்லாமல் இது ஒரு நியூ ஜானராக அந்த மாதிரி நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அர்ஜுன் தாஸ் அந்த ஒரு ஃபீல் இருக்காதுங்க. அந்த கேரக்டருக்குள்ளே போய் பார்க்குறதுனால அது நல்லா நல்லா ஒர்க் ஆயிருந்தது.
நல்லா இருக்கு, சூப்பராக ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கு. அர்ஜுன் தாஸ் ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. புது ஜானர் ட்ரை பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு ரொம்ப. எல்லாமே சூப்பராக இருக்கு. புரியல. எல்லார் ஆக்டிங்கும் சூப்பராக இருக்கு. வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம் எல்லாரும். Thanks.